அனைவருக்கும் வணக்கம். சாலமோன் ராஜாவுடைய அறிவை சோதிக்க ஒரு ராணி கையில் 2 ரோஸ் பூ கொண்டு வந்து, ஒரு ஆர்டிஃபிஷியல் ஒரு ஒரிஜினல் ரோஸ் பூ கொண்டு வந்து, இது ரெண்டில் எது ஒரிஜினல்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. உடனே ராஜா அந்த பக்கத்தில் இருக்கிற ஜன்னல் கதவை திறக்க சொல்கிறாங்க. அந்த கதவெல்லாம் திறந்த உடனே அவங்க ஒரிஜினல் பூ எதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த இடத்துல வந்து ஒரிஜினல் பூவை நோக்கி அந்த தேனி வருது தேன் குடிக்க. அதை பார்த்து அவங்க கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. உடனே எல்லாரும் வியந்து அவருடைய அறிவை பாராட்டுறாங்க. இது சின்ன வயசில் எனக்கு பெரியவங்க ஒருத்தவங்க சொன்ன கதை, சாலமோன் கதை தான் நினைக்கிறேன். அந்த கதை இப்போ சம்மந்தம் இல்லாமல் உங்ககிட்ட நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்படி தான் நம்ம வந்து ஏதோ எல்லாமே ஒன்று போல் இருக்குது, ஒரிஜினல் ஆர்டிஃபிஷியல், எது உண்மை நல்ல இது எது டூப்ளிகேட்டு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இப்போ எல்லாமே ஒரிஜினலுக்கு போட்டி போட்டு டூப்ளிகேட்டும் இருக்குது. அப்படி தான் நான் ஒரிஜினல் நம்பி ஒன்று எனக்கு டூப்ளிகேட்டாக வந்துட்டு அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இந்த alaska fish tablet தான். இது வந்து இம்போர்ட் டேப்லெட்டு, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆழ்கடலில் உள்ள மீன்லேருந்து தயாரிக்கிறது. இதுலேருந்து நிறைய சத்து கிடைக்குது. இந்த டேப்லெட் சாப்பிடலாம். டெய்லி ஒன்று நான் சாப்பிட்றதுனால இது இம்போர்ட் கடையில் நான் வாங்கினேன். அப்படி வாங்கும்போது முதல்ல நான் 500 சம்திங் வாங்கினேன். இதுதான் அந்த வாங்கினது இம்போர்ட் அப்படிங்கிறது, இம்போர்ட் டேப்லெட்டு. இது வந்து ஹாங்காங்லேருந்து வந்த மாதிரி, அங்கேருந்து மேட் இன் பண்ணி வந்த மாதிரி இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அந்த கடையில் இப்போ திருப்பி நான் வாங்க போகும்போது இதனுடைய ரேட்டு வந்து இப்போ 900 அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருந்தது. ரேட் ரொம்ப அதிகமாக இருந்தது. அப்போ நம்ம அமேசானில் வாங்கலாம், ரேட் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு இதே டேப்லெட்டை நான் அமேசானில் ஆர்டர் போட்டு வாங்கினேன். அங்கே 500 சம்திங் தான் இருந்துச்சு. அதனால அங்கே ஆர்டர் போட்டு வந்தோடனே பார்த்தா ரெண்டும் ஒரிஜினல் தானா அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இது ஒரு டூப்ளிகேட்டாக இருந்தது. ஆனால் பாட்டில் பார்த்தீங்களா ரெண்டும் ஒன்று போல் இருக்குது. ஆனால் இது ஒரு டூப்ளிகேட்டு. விவரம் தெரியாதவங்க டக்குன்னு ரேட்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அதே தானே அலாஸ்கன் தானே நேம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செஞ்சிருவோம், வாங்கி சாப்பிட்ருவோம். ஆனால் நான் இதை வந்து செக் பண்ணணும், ஏன்னா ரேட் கம்மியாக இருக்குது, அமேசான் தானே, அங்கே நல்ல ப்ராடக்ட் தான் வரும்னு சொல்லிட்டு நம்பி சாப்பிடல. இதை வாங்கி பார்த்தேன். இப்போ ஒரிஜினலுக்கு இதுக்கும் உள்ள இதை நான் எப்படி கண்டுபிடிச்சேங்கிறத பார்க்க போகிறோம். இதை பார்த்தீங்களா, ஒரிஜினல் அப்படிங்கிறது சன்லைன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கா. இது இம்போர்ட் இதில் கண்டிப்பாக இந்த இது வந்திருக்கும், ஆர் அப்படிங்கிறது போட்டிருக்கும், ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அது இல்லை. அடுத்து இம்போர்ட் இதில் கண்டிப்பாக இந்த சைனிங் ஸ்டிக்கர் இருக்கும். இதில் பார்த்தீங்களா அந்த ஸ்டிக்கரே இல்லை, இந்த ஸ்டிக்கர் இல்லை. அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து சப்ளிமெண்ட்ரி ஃபேக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு நியூட்ரிஷன் அந்த என்ன என்ன சத்துக்கள் நிறைய இருக்குது அப்படிங்கிறத போட்டு அதனுடைய அளவையும் போட்டிருக்காங்க. நல்லா தெளிவாக எந்த அளவு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக போட்டிருக்காங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நியூட்ரிஷனல் ஃபேக்ட்ஸ்ன்னு போட்டு சும்மா குத்து மதிப்பாக 0.0 அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்மியாக அப்படி போட்டிருக்காங்க. இதில் அந்த ரிஜிஸ்டருங்கிற ஆர் கண்டிப்பாக இருக்கணும். இம்போர்ட் இதில் வந்து ரிஜிஸ்டர் இருக்கணும். அந்த அரசால் ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டதாக இருக்கும். அது இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சைனிங் இதுவும் இல்லை. அடுத்து இது வந்து ஹாங்காங்ல இருந்து வந்ததுனால வந்தது, அங்கே தயாரிக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால இந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ்லையும் இருக்கும். அடுத்து அந்த எங்கே தயாரிக்காங்களோ இம்போர்ட் இதில் அந்த நாட்டினுடைய மொழியும் கண்டிப்பாக அதில் இருக்கும். அந்த மொழி இருக்கு பார்த்தீங்களா? ஆனால் இதில் பார்த்தீங்களா ஒன்லி இங்கிலீஷ் மட்டும்தான் இருக்கு. ஆனால் இது எங்கேருந்து ப்ராடக்ட் வர்றதோ அதே மாதிரி எல்லாமே கரெக்டாக பார்த்தீங்களா கொடுத்துருக்காங்க இதே மாதிரி. ஆனால் அந்த லாங்குவேஜ் இல்லை. ஒரிஜினல் இருக்கிற மாதிரி பார்த்தீங்களா இருக்கு. ஆனால் லாங்குவேஜ் அந்த அதில் என்ன அதில் பற்றி அந்த ப்ராடக்டை பற்றி உள்ள அந்த இது ஒன்லி இங்கிலீஷில் மட்டும்தான் லைட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த அந்த நாட்டினுடைய தாய்மொழியில இல்லை. எந்த நாட்டில இருந்து ப்ராடக்ட் உருவாகுதோ அந்த நாட்டினுடைய தாய்மொழி இதில் இல்லை. இதுல இருந்தே இது ஒரிஜினல், இது டூப்ளிகேட் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி நான் உடனே அமேசானில் இது ரிட்டர்ன் கொடுக்கறதுக்காக அங்கே மெயில் அனுப்புனா உடனே அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, அதை அப்புறப்படுத்திடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே மணி ஏற்றிட்டாங்க. அதுக்குரிய நான் என்ன அமௌண்ட்டு போட்டிருந்தானோ அதை உடனே எங்களுக்கு ஏறிட்டு. இது எதுக்காக உங்களுக்கு அவேர்னஸ்க்காக தான் சொல்ல. பார்த்த உடனே சிலவங்க எல்லாருமே இது ஒரிஜினல் தான் சொல்லிட்டு பயன்படுத்திடுவாங்க. அப்படி பயன்படுத்திடக்கூடாது. மோஸ்ட்லி இது நிறைய பேர் இந்த டேப்லெட் யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் தெரியப்படுத்துறதுக்காக அதனால தான் இந்த நான் வீடியோ போட்டேன். இது அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி யாராவது ஒரிஜினல் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி நிறைய இதில் ஏமாற்றப்பட்டிருப்பீங்க. அப்படி உங்களுடைய அனுபவம் இருந்தால் இந்த வீடியோவில் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி நான் அப்படி தான் ஒரு திங்ஸ் வாங்கினேன். இங்கே லோக்கலில் தான் வாங்கினேன். என்ன வாங்கினேன்னா ஷாம்பு தான். அந்த ஷாம்பு முந்திலாம் எக்ஸ்பிரி டேட்டு, அதனுடைய மேக்கிங், அது உருவாக்கின தேதி எதுவுமே பார்க்காம சும்மா வாங்கி யூஸ் பண்ணிடுவோம். இப்போ கண்டிப்பாக அதை பார்க்கணும். அப்படி ஒருத்தர் நான் பார்க்காம வாங்கி யூஸ் பண்ணிட்டு என்னுடைய முடி போட்டு போட்டா போயிட்டு ஒருத்தர் எப்படி போகுது, என்னடா முடி இப்படி கழிஞ்சு கழிஞ்சு போகுதேன்னு சொல்லிட்டு நான் யோசித்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். எதுக்காக இப்படி போகுதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் தெரியும்னு சொல்லிட்டு அந்த ஷாம்பு யூஸ் பண்ணதுலேருந்து தானே இப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு அந்த ஷாம்பை எடுத்து பார்க்கும்போது அதில் என்ன இருந்துச்சுன்னா அதனுடைய எக்ஸ்பைரி டேட்டு ஆகி போயிருந்து, எக்ஸ்பைரி ஆகி அந்த ஷாம்பு இருந்துச்சு. அதனால தான் என்னுடைய முடி கழிஞ்சிருக்கு. இப்படி போன முடி வரவே இல்லை. இந்த அனுபவம் உங்களுக்கு யாருக்கும் இருக்கா இந்த மாதிரி அனுபவம்? அதனால எந்த ஒரு ப்ராடக்ட்டை நம்ம வாங்கினோம்னா கண்டிப்பாக அதை செக் பண்ணி அதை எக்ஸ்பிரி டேட்டு, அதனுடைய ஒரிஜினலா அல்லது டூப்ளிகேட்டா அப்படிங்கிறத பார்த்து நம்ம வாங்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் ஒரிஜினல், இது டூப்ளிகேட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.